ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லதா நம்ம சேனல் இன்னைக்கு நாம பதிவிடக்கூடிய மிக அற்புதமான ஒரு பதிவு பாபாவினுடைய லீலைகள், ஸ்ரீ சாயி சச்சரிதம் அத்தியாயம் இருபத்தி ஆறு. நம்ம முதல் முதல்ல சேனல் ஆரம்பிச்சது சாய் அண்ட் you பாபாக்காக தான். சாய் சச்சரிதத்தோட அத்தியாயங்கள், பாபாவினுடைய அற்புதங்கள், லீலைகளை தொடர்ந்து நாம பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கு நாம சாய் சொந்தங்கள் உங்க எல்லாருக்குமே அத்தியாயம் இருபத்தி ஆறு ஸ்ரீ சாயி சச்சரிதம் பக்தபந்த் ஹரிச்சந்திர பிட்டலே, கோபால் ஆம்டேக்கர் ஆகியோரினுடைய கதைகள். இப்போ நம்ம பக்தபந்த் பக்தபந்த் அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவங்கள் மற்றும் அற்புதங்கள், பாபாவினுடைய லீலைகள். என் பேர் லதா, உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு சிறப்பான ஒரு அற்புதங்கள், பாபாவினுடைய லீலைகள். உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எவ்வளவு இருந்தாலும் சரி, நீங்க தினமும் ஒரு ஒரு அத்தியாயம் ஸ்ரீ சாயி சச்சரிதம் படிங்க. நிச்சயமா ஐம்பத்தி ரெண்டு அத்தியாயம் நீங்க படிச்சு முடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை பாபா ஏற்படுத்துவாரு. அதே மாதிரிதான் நான் முதல் சமயம் ஐம்பத்தி ரெண்டு அத்தியாயத்தை படிச்சு முடிச்சேன். பாபா என்னை ஷீரடிக்கு அழைச்சாரு. அங்க ஷீரடிக்கு அழைக்கும் போது போற வழிகள்ல, ஆ, அந்த பேருந்து பயணங்கள்ல, அந்த பஸ் ஜேர்னி, ட்ரெயின் ஜேர்னில நான் பாபாவுடைய கதைகளை அங்க இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன். அப்ப நான் யூடியூப்ல நான் ஆரம்பிக்கல. ஷீரடிக்கு போயிட்டு வந்த பிறகு யூடியூப் ஆரம்பிச்சேன். அப்போ பாபா என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை பண்ணியிருக்காரு. நான் ஏற்கனவே நான் யூடியூப்ல இந்த மாதிரி பாபாவுடைய கதைகளெல்லாம் எடுத்து சொல்ல போறதுக்கு ஒரு முன்னோடியா தான் ஷீரடி போகும்போது அங்க உள்ள பக்தர்களுக்கு பாபாவினுடைய கதைகளை நான் எடுத்து சொல்ல அந்த ஒரு பிரயாணத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு. அதை நினைச்சு நான் உண்மையிலே சந்தோஷப்படுறேன். பல கஷ்டங்கள், போராட்டங்கள் என் வாழ்க்கையில யூடியூபை நடத்த முடியாத அளவுக்கு நான் வாழ்க்கையில பல கஷ்டங்களை சந்திச்சுட்டு வரேன் இன்ன வரைக்கும். இருந்தாலும் என்னுடைய குருநாதர் என்னுடைய குருநாதர் பாபாவுடைய ஆசீர்வாதத்தினால இன்னைக்கும் என்னோட யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நான் வீடியோ பல போராட்டங்களுக்கு இடையிலும் நான் ப-, பண்ணிட்டு வரேன், அப்லோட் பண்றேன். இது எல்லாத்துக்குமே என்னுடைய குரு தான் காரணம். குருவினுடைய அருள் ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கையில இருக்கும் பொழுது எவ்வளவு போராட்டங்களா இருந்தாலும் சரி, கிரகங்கள் சரியில்லைனாலும் சரி, திசைகள் சரியில்லைனாலும் சரி, சொந்த பந்தம் சரியில்லைனாலும் சரி, சூழ்நிலைகள் சரியில்லைனாலும், யார் என்ன நம்மளுக்கு, ஆ, தீவினைகள், செய்வினைகள், கெடுதல் பண்ணாலும் சரி, பாபாவினுடைய அருள், குருவுடைய அருள் நமக்கு இருக்கும் பொழுதும் அத்தனை தடைகளையும் அவர் தகர்த்து எறிவார். பல விதமான பக்தர்களுக்கு அனுபவங்களை பாபா கொடுக்கிற.